நம்ம எல்லோரோட வாழ்க்கையில தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். ஒரு சின்ன சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். வேதத்துல வசனம் இப்படியா சொல்லுது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆமென். அதே மாதிரி தான் ஆண்டவர் என் வாழ்க்கையில அவர் நினைத்த நினைவு உயர்ந்தது. ஆமென். இன்னைக்கு நான் உயிரோட நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அவரோட கிருபை மாத்திரம்தான், அவர் என் மேல வைத்த அந்த நினைவு மாத்திரம்தான். அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. என் தாயை விட என் தந்தையை விட நான் நேசிக்கும் யாரை விட, என் தாயை விட என் தந்தையை விட நான் நேசிக்கும் யாரை விட, அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. மோசேயை கூடைக்குள்ளே பெற்றதாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா, மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா. தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா, யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா, தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா, யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா, எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு நல்லவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. ஆமென். அவர் ஒருவரை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன்.